சொத்தவிளை கடற்கரையில் இரவு நேரத்தில் காதலனை தாக்கி மாணவியை பலாத்காரம் செய்த 2 வாலிபர்கள். கன்னியாகுமரி மாவட்டம் சொத்தவிளை கடற்கரையில் அமர்ந்து கொண்டு நேற்று முன்தினம் இரவு 10:30 மணிக்கு ஒரு காதல் ஜோடி சிரித்து பேசிக் கொண்டிருந்தனர். அந்த சமயத்தில் அங்கு 2 வாலிபர்கள் வந்தனர். அப்போது காதலனிடம் பேச்சு கொடுத்தபடி, உங்களுடன் இருக்கும் அழகியுடன் நாங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், எவ்வளவு பணம் வேண்டும் என கேட்டுள்ளனர். அதற்கு நாங்கள் இருவரும் காதல் ஜோடி, எனவே எங்களை விட்டு விடுங்கள் என காதலன் கெஞ்சியுள்ளார். ஆனால் வாலிபர்கள் அதனை பொருட்படுத்தவில்லை. அந்த சமயத்தில் நான் உங்களுக்கு பணம் வேண்டுமானாலும் தருகிறேன் என வாலிபர்களிடம் காதலன் கூறியதோடு வாலிபர்களில் ஒருவருக்கு கூகுள் பே மூலம் ரூபாய் 10,000 அனுப்பியுள்ளார். ஆனாலும் வாலிபர்கள் காதலனை தாக்கி விரட்டிவிட்டு இளம் பெண்ணை மறைவான பகுதிக்கு தூக்கிச் சென்று பலாத்காரம் செய்தனர். இதற்கிடையே காதலன் ஓடிச் சென்று அருகில் உள்ள கிராமத்தில் இருந்து சிலரை அழைத்து வந்தார். அங்கு வந்து பார்த்தபோது இளம்பெண் அலங்கோலமான நிலையில் கதறி துடித்தார். பின்னர் இதுகுறித்து சுசீந்திரம் போலீசில் காதலன் புகார் கொடுத்தார். அதன் பேரில் போலீசார் விசாரணை நடத்தியதில் இளம் பெண்ணை பலாத்காரம் செய்த வாலிபர்கள் பள்ளம் வடக்கு தெரு பகுதியைச் சேர்ந்த லியோராஜ், வயது 34 மற்றும் பள்ளம் லூர்து காலனி பகுதியைச் சேர்ந்த சகாய சீமோலியன், வயது 34 என்பதும் தெரியவந்தது. பின்னர் இருவரையும் அதிரடியாக போலீசார் கைது செய்தனர். பலாத்காரம் செய்யப்பட்ட இளம்பெண் 12ஆம் வகுப்பு முடித்துவிட்டு நீட் தேர்வுக்கு ஆயத்தமாகியுள்ளார். காதலன் பிடெக் முடித்துவிட்டு நாகர்கோவில் பொன்னப்ப நாடார் காலனி பகுதியில் உள்ள வீட்டில் தங்கியபடி ஐடி கம்பெனியில் வேலை பார்த்து வந்துள்ளார். இந்த நிலையில் இளம்பெண் சற்று மனநிலை பாதிக்கப்பட்ட தன்னுடைய சகோதரர் மற்றும் காதலனுடன் கடற்கரைக்கு சென்ற போதுதான் இந்த கொடூர சம்பவம் நடந்துள்ளது.